Tamil சினிமாவோட தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ தான் நம்ம thalapathy vijay. Thalapathy vijay தன்னோட மாசான நடிப்பாலையும் அசத்தலான நடனத்தினாலையும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம உலகளவுல ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையே தன்வசம் வச்சிருக்காரு. நம்ம thalapathy vijay இப்போ தெரி மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த அட்லி டைரக்ஷன்ல மூணாவது முறையா கூட்டணி அமைச்சு எடுத்துட்டு இருக்க படம் தான் thalapathy 63. இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமான AGS entertainment நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. மேலும் இந்த thalapathy 63 படத்துல யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம thalapathy vijay, நயன்தாரா, கதிர், ஆனந்தராஜ், விவேக், யோகி பாபுன்னு ஒரு மிகப்பெரிய சினிமா பட்டாளமே நடிக்கிறாங்க. இந்த படம் இந்த ஆண்டு தீபாவளிக்கு வெளிவர போறதா இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான AGS entertainment நிறுவனம் ஏற்கனவே அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்கை சென்னையில பிரம்மாண்டமான ஃபுட்பால் ஸ்டேடியத்தை செட்டு போட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட எல்லா வேலைகளும் ரொம்பவே வேகமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தளபதி விஜயை பத்தி யாருக்கும் தெரியாத சில விஷயங்களை விஜயோட உயிர் நண்பனான சஞ்சீவோட மனைவி அவர்கள் ரீசெண்டா ஒரு பிரபலமான தொலைக்காட்சி இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. தளபதி விஜய்க்கு பல நண்பர்கள் இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து ஒரு உயிர் நண்பரா பழகிட்டு வரவர் தான் நடிகர் சஞ்சீவ். இது மட்டும் இல்லாம தளபதி விஜயோட படங்களான நிலாவே வா, பத்ரி, புதிய கீதை போன்ற படங்கள்ல தளபதி விஜய்க்கு நண்பனா சஞ்சீவ் அவர்கள் நடிச்சிருக்காரு. நடிகர் சஞ்சீவ் பல இன்டர்வியூல thalapathy vijay பத்தி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ அதே மாதிரி சஞ்சீவோட மனைவியும் thalapathy vijay பத்தி யாருக்கும் தெரியாத சில சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நடிகர் சஞ்சீவோட மனைவி தான் பிரீத்தி சீனிவாசன். இவங்க ரீசெண்டா ஒரு பிரபலமான தொலைக்காட்சி ஒண்ணுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. இந்த இன்டர்வியூல தளபதி விஜய் பத்தி என்ன சொன்னாங்கன்னா, என்னோட பொண்ணு லயாவுக்கு தளபதி விஜய்னா ரொம்ப உயிர், அவளுக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் விஜய் அண்ணாவுக்கும் என்னோட பொண்ணுனா ரொம்ப பிடிக்கும். என்னோட பொண்ணு மேல ரொம்பவே பாசமா இருப்பாரு. என்னோட பொண்ணு லயா தளபதி விஜயோட பல டைலாக்க டப் ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்கா. அவ டப் ஸ்மாஷ் பண்ண உடனே நான் அந்த வீடியோவை விஜய் அண்ணாவுக்கு அனுப்பி வச்சிருவேன். அண்ணாவும் அந்த வீடியோவை பார்த்துட்டு என்னப்பா ரியாக்ஷன் இது, நானும் தோத்து போயிருவேன் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி என் பொண்ணோட எல்லா பர்த்டேவுக்கும் எந்த வேலையா இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு அண்ணா கரெக்ட் டயத்துக்கு வந்து அட்டன் ஆயிருவாங்க. அதுவும் வெறும் கையோட வராம ரொம்பவே சர்ப்ரைஸா ஒரு பெரிய கிஃப்டோட தான் வருவாங்க. விஜய் அண்ணா வீட்டுக்கு வந்தாதான் வீடு ரொம்பவே கலகலன்னு இருக்கும். அண்ணா வீட்டுக்கு வந்தாவே என் பொண்ணு கூட 2 மணி நேரமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போவாங்க.
இப்படி
சஞ்சீவோட மனைவியான பிரீத்தி விஜயை பத்தி சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. thalapathy vijay பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.